பாலியல் குற்றங்களுக்கு எந்த மாதிரியான தண்டனை கொடுத்தால் அடுத்த முறை வந்து இது நடக்காம இருக்கும்?
என்னை கேட்டிங்கன்னா ரொம்ப மைன்யூட்டாக இருக்கக்கூடாது தண்டனை. அவங்க வந்து அடுத்த வாட்டி அந்த தப்பு பண்ணக்கூடாதுன்ற மாதிரி இருக்கணும் அந்த தண்டனை. எப்படிப்பட்ட தண்டனை கொடுக்கணுன்னா, ஒன்று அவங்க வாழ்க்கை ஃபுல்லாக சிறையிலே இருக்கணும். என்னை கேட்டிங்கன்னா அதுதான் சொல்லுவேன். இல்லை அந்த தண்டனை அவங்களுக்கு கொடுக்க முடியாத பட்சத்தில் மரண தண்டனை விதிக்கிறது ரொம்ப ஒரு எஃபெக்டிவாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் வந்து இப்போ இந்த மாதிரி தப்பு பண்ணுறாங்க, அதனால் வந்து நம்மளுக்கு மரண தண்டனை வரப்போகுது அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா அடுத்த தடவை அந்த தப்பு பண்ணுறதுக்கு அவங்க யோசிப்பாங்க. அதனால் அந்த தண்டனை கொடுக்குறன்றது கொஞ்சம் இன்னும் இம்ப்ரூவ் பண்ணும், நம்ம இது சொசைட்டியை இன்னும் இம்ப்ரூவ் பண்ணும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் குறைக்கிறதுக்கு அதிக அளவில் சான்சஸ் இருக்குது.
தண்டனைனா எல்லாரும் முன்னாடியும் கொடுக்கணும் ப்ரோ. எப்படி இருந்தாலும் ஒரு போராட்டம் பண்ணால் ஒரு ஒரு லட்சம் பேர் வராங்கன்னா அந்த ஒரு லட்சம் பேர் முன்னாடியும் தண்டனை கொடுத்தீங்கன்னா திருந்துவாங்க. கெடுக்கிறது ரேப் பண்ணுறது மட்டும் போட்டு அதுக்கப்புறம் நிறுத்திட்டு தண்டனை கொடுக்கறது சொல்ல மாட்றாங்க. அது நம்ம பப்ளிக் முன்னாடி காட்டிடணும் ப்ரோ. எப்படி இருந்தாலும் ஒரு லட்சம் பேர் முன்னாடி அவனை அடிச்சாலும் பரவாயில்ல, பண்ணாலும் பரவாயில்ல, எதை பண்ணாலும் பரவாயில்ல ப்ரோ. அவங்க முன்னாடி காட்டினாலே எல்லாரும் தெரிஞ்சிருவாங்க ப்ரோ.
இதை வந்து பெண்கள் எந்த மாதிரி தடுக்கலாம்?
பெண்கள் எந்த மாதிரி தடுக்கலாம்னா, முதல்ல வந்து ரொம்ப லேட்டு நைட்டில் வந்து வெளியே சுற்றுறத வந்து ஸ்டாப் பண்ணிக்கலாம் முன்னாடி. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் நல்லா டீசெண்டாக ட்ரெஸ் பண்ணுறது, இன்னும் கொஞ்சம் வந்து அதாவது பெண்கள் என்னன்னா மோர் அட்ராக்டிவாக இருக்கணும்னு நினச்சிட்டு அவங்களே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரொம்ப அட்ராக்டிவான ட்ரெஸ்ஸஸ்லாம் போடுறாங்க. அதனால என்ன ஆகுதுன்னா அட்டென்ஷன் எடுக்கணும்னு அவங்க பார்க்குறாங்க. பட் வந்து அவங்க நினைக்கிற மாதிரி அட்டென்ஷன் அவங்களுக்கு கிடைக்க மாட்டேது. ரொம்பவே வேறுபடுற மாதிரி தான் அட்டென்ஷன் அவங்களுக்கு கிடைக்குது. ஸோ வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஓன் ஒப்பீனியன் என்னன்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சம் டீசெண்டாக ட்ரெஸ் பண்ணுறது வந்து இன்னும் நல்லா இருக்குமேன்னு நினைக்கிறேன்.
இப்போ ட்ரெஸ்ஸிங்ஸ் நம்ம தப்பாக சொன்னோம்னா அது நம்ம கண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. கண்ணு பார்வை நீ சரியில்லை அப்படின்னு. அவங்க ட்ரெஸ்ஸு போடுறதுனால தானே அவங்க பார்க்குறாங்க. இப்போ ஸ்கர்ட்டு போட்டு வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ நம்ம இப்படி பார்த்தாலும் அவங்க ஒரு நம்ம போய் சொல்லவும் முடியாது, எதுவும் பண்ண முடியாது. நம்ம பார்க்கறது மேலே தப்பா, அவங்க ட்ரெஸ்ஸு போடுறது மேலே தப்பா ப்ரோ?
நமது ETamilnews சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.